ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட வந்து ஒரு விஷயத்த ஷேர் பண்ணுறதுக்காக மட்டும்தான் வந்தேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப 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 மன உளைச்சலில் தான் இருக்கேன். என்னன்றதை உங்கள் எல்லாருக்கும் ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ அதை பற்றி நான் ஷேர் பண்ணுறதுக்கு தான் உங்ககிட்ட வந்திருக்கேன். ஆமாங்க, அப்பா வந்து உலகத்தை விட்டே போயாச்சு. நான் அழமாட்டேன். ஏன்னா எங்கள் அப்பா என்ன சொல்லியிருக்காருன்றது எனக்கு தெரியும். ஸோ அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, சாதாரண சுகர் தான், ஓகேவா? சாதாரண சுகர் வந்து அவரை எவ்வளோ சாவடிக்க முடியுமோ அவ்வளோ சாவடிச்சிச்சு. எவ்வளோ சித்திரவதை பண்ணணுமோ அவ்வளோ சித்திரவதை பண்ணிச்சு. என்னன்னா ஆஃப்டர் ஆல் நம்ம ஒரு சின்ன விஷயம்னு நினைக்கிறோம், அது எங்கே கொண்டு போய் நிற்கிது அப்படின்னா அணு அணுவாக சாவடிக்குதுங்க. ஒரு சுகருன்றோம், அது ஒன்றும் லேசுப்பட்ட விஷயம் கிடையாது. என்ன வேணால் உடம்பு முடியாமல் இருக்கட்டும், யார் வேணால் எப்படி வேணால் போகட்டும், திரும்ப யாருமே இந்த உலகத்துக்கு வர்றவே போகிறது கிடையாதுங்க. என்ன ஏன் இவன் இப்படி பேசுகிறா, ஒரு வேளை இப்படி இருக்காளோ அப்படி இருக்காளோலாம் நினைக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறது, எங்கள் அப்பா வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 7 மாதம் வனவாசம் போயிட்டு வந்த மாதிரி போயிட்டு வந்தாங்க. ஹாஸ்பிட்டல் தான், அதாவது ESI hospital. அதாவது கூட பிறந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்ககிட்ட நான் எந்த ஹாஸ்பிட்டலில் அப்பா இருந்தாங்கன்னு ஷேர் பண்ணது கிடையாது. அப்பா வந்து ESI ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தாங்க. உண்மையாக சொல்கிறேங்க, ஒரு தகப்பனா எங்கள் அப்பா என்னை ஒரு கடங்காரி ஆக்கலை. எனக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சார். என் தம்பிக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணியிருக்காங்க. அது மனசாட்சின்றவங்களுக்கு தெரியும். எப்படின்னா ஒரு சின்ன விஷயமா இருக்கட்டும், என்ன ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அவர் வந்து எங்கள் ரெண்டு பேருமே கடங்காரி ஆக்கியிருக்கலாம், இது சரிங்களா? ஒரு சின்ன விஷயமா இருக்கட்டும், ஒரு வேலைக்கு போய் அவரே சம்பாதிச்சு அவரோட சொந்த உழைப்பில் அவரோட ESI கார்டில் தாங்க அவர் உடம்ப பார்த்துக்கிட்டு அவர் நல்லபடியாக போய் சேர்ந்தாருங்க. அந்த கஷ்டத்தையும் எங்கள் ரெண்டு பேருக்கும் கொடுக்கல. என்ன ஒரு காரணம், எதனால இறந்தாரு அப்படின்னா ஓப்பனாக சொல்கிறேன், சுகர்னு ஒன்று வந்துச்சு, அதுக்கப்புறம் பிபின்னு ஒன்று வந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு ஒரு பெரிய ஒரு பெருசாக உடஞ்சாரு அப்படின்னா கால் எடுத்த ஒரு விஷயத்தினால தாங்க பெருசாக உடஞ்சாங்க. கால் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னவோ கொஞ்சம் நார்மலாக தான் நாங்கள் இருந்தாங்க, ரொம்பலாம் நார்மலாக இல்லை. கால் எடுத்தக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கட்டை விரலை கட் பண்ணாங்க. கட்டை விரல் கட் பண்ணும்போது எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேப்பரில் சைன் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் கொஞ்சம் கால் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏதோ கறியை கூறு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்மளோட உடம்பையே ஒருத்தவங்க வந்து தான் கிட்ட இருக்க ஒன்றை வந்து பறிக்க போறாங்கன்னு தெரிஞ்சது யாராலையுமே அதை ஏற்றுக்கவே முடியாதுங்க. ஓப்பனாக சொல்கிறேன், நானும் ஒரு பெரிய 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 தப்பு பண்ணியிருக்கேன். என் தம்பியும் சரி, என் அம்மாவும் சரி, எக்காரணத்தை கொண்டும் எந்த இடத்துலையும் சரி, சொல்கிறேன், போகிற போக்கில் எல்லாத்தையுமே சொல்கிறேனே. அப்பாவுக்கு வந்து கால் ஒன்று ஒன்றா எடுக்கும் போது அப்பா வந்து மன ரீதியாக பாதிக்கப்பட்டாங்க. நான் அதை பார்த்தேங்க. எப்படின்னா, ஒருத்தவங்க கிட்ட இருந்து ஒரு விஷயத்த கழட்டி எடுக்கிறாங்க, அதாவது ஷர்ட் பனியன் மாதிரி கழட்டுறாங்கங்க நம்ம உடம்புல இருக்கிறத. தயவு செஞ்சு சொல்கிறேன், எல்லாருமே தன்னோட உடம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. தந்தை விட அப்பா அம்மா திரும்ப இந்த லைஃப்லேயும் சரி இந்த உலகத்துலேயும் சரி திரும்ப அவங்க வயிற்றுல நம்ம பிறக்க போகிறது கிடையாது, திரும்ப அவங்க நம்ம கிட்ட வரப்போகிறது கிடையாது. எவ்வளோ அவங்க திட்டியிருந்தாலும் சரி, எவ்வளோ அவங்க காரி துப்பி இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் அதை மாற்றவே முடியாது. நம்ம அப்பா நம்ம அம்மா, சரிங்களா? ஆயிரம் இருக்கட்டும், என் அப்பா எல்லாத்தையும் சேர்த்து வச்சாருங்க. எந்த அப்பாவும் சரி எந்த அம்மாவும் சரி எதையுமே இந்த உலகத்தை விட்டு கொண்டு போக போகிறதே கிடையாதுங்க. உடம்பு கூட நமக்கு சொந்தம் இல்லைங்க. அந்த சொந்தம் இல்லாத உடம்புக்கு தாங்க நம்ம அவ்வளோ என் கால்காணி இடத்துக்கு நீ பிடிச்சிட்ட, உன் கால்காணி இடத்துக்கு நான் பிடிச்சிட்டேன், எனக்கு இந்த இடம் தான் வேணும், உனக்கு அந்த இடம் தான், எதுவுமே நமக்கு நிரந்தரமே கிடையாதுங்க. உடம்புன்றது கூட நமக்கு சொந்தம் இல்லைங்க அப்படின்றத என் அப்பா இந்த இடத்த விட்டு போகும்போது தாங்க முழுமையாக நான் அதை உணர்ந்தேன். எங்கள் அப்பா எந்த இடத்துல ரொம்பவே மனசு உடைஞ்சாரு அப்படின்னா, கூட பிறந்த அக்கா தங்கச்சி தம்பி யாரா வேணா இருக்கட்டும்ங்க, எல்லாருமே இருக்காங்க. எங்கள் அப்பாவுக்கு ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் இல்லைங்க, குடும்பமே சொந்தமே நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன சொல்றது, நம்ம கூடவே இருக்கவங்க கூட ஒரு விஷயத்த பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் பாதிச்சிச்சு. ஆனால் எங்கள் அப்பா ஒரு நாள் கூட அதை மனசை விட்டு சொன்னதே கிடையாதுங்க. பக்கத்தில் இருக்கவங்களால கண்டிப்பாக அதை உணர முடியும். நான் அதை உணர்ந்தேங்க. எங்கள் அப்பா அவ்வளோ சொந்தம் பந்தம் இருக்கும் போதும் சரி, வரலையே, யாரும் நம்மளை வந்து பார்க்கலையே, யாரும் வந்து பார்க்கலையே, செய்யலையே அப்படின்னு சொன்னாங்க. தனியார் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது எல்லாருமே வந்தாங்கங்க, வரலன்னா நான் சொல்ல மாட்டேன். அவங்கவுங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட வேலைகள்னு ஒன்று இருக்கும்ல, ஸோ அவங்களையும் நம்ம குறை சொல்லி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில் தனிப்பட்ட வேலைகள் கண்டிப்பாக இருக்கும். ஆனாலும் ஒரு 10 நிமிடம், ஒரு 10 நிமிடம் என் அப்பாக்காக கொடுத்துருந்துருக்கலாம். உண்மையாகவே எங்கள் அப்பா பாதிச்சாருங்க. எங்கள் அப்பாவோட பெரிய மன கஷ்டம் என்ன தெரியுமா, அந்த காலை எடுத்தக்கப்புறம் தாங்க அவர் பெருசாக உடஞ்சாரு. காலை எடுக்கிறதுக்கு முன்னாடி கூட எங்கள் அப்பா நல்லா தைரியமாக பேசினாரு, போல்டாக இருந்தாருங்க. கால் எடுத்த அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா, ஏன்னா நடமாடிட்டே இருந்த அந்த காலும் கையும் ஒன்றுமே இல்லாமல் ஒரு இடத்துல உடஞ்சி உட்காரும் போது யாருமே வரலையேன்றது தாங்க அவரோட பெரிய பெரிய மனக்குறையே. இதில் ஒரு பெரிய பாக்கியம் பண்ணியிருக்காரு அப்படின்னா என் அம்மா மட்டும்தாங்க. உண்மையாகவே சொல்கிறேன், எங்கள் அம்மா மாதிரி கண்டிப்பாக யாருமே கிடையாது. நான் அப்படி பார்த்ததும் இல்லை. யாராவது மனசு கஷ்டப்படுத்தியிருந்தா சாரி சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல. ஏன் அப்படின்னா உண்மையாகவே சொல்கிறேன், என் அப்பா எப்படியெல்லாம் பார்த்துக்கணுமோ அப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டாங்கங்க. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குழந்தை மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. அதாவது ஒரு சின்ன குழந்தைக்கு பாத்ரூம் போகிறது எல்லாம் பண்ணுறதெல்லாம் அள்ளி போட்டுடலாங்க. ஒரு பெரியவங்களுக்குன்னு செய்யும் போது உண்மையாகவே சொல்கிறேங்க, ஒரு நாள் செய்யலாம், 2 நாள் செய்யலாம், சரிங்களா? ஆக மொத்தத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 7 மாதம், 7 மாசமா எங்கள் அம்மா அந்த வேலையை பார்த்துருக்காங்கங்க. யாருக்கும் காசு கொடுத்து அந்த வேலையை பார்க்க சொல்லலை, யாரையும் பார்க்க விடலைங்க. எங்கள் அம்மா மட்டும்தாங்க அந்த வேலையை. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் எங்கள் அப்பா படுத்த படுக்கையாக இருந்தபோது எங்கள் அப்பாவோட முதுகில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஓட்டைங்க. ஓட்டைன்னா படுத்துட்டே இருந்தாங்கல்ல, ஸோ அந்த பேக் சைட் பார்த்தீங்கன்னா இப்படி நோண்டி எடுத்துட்டாங்க. நோண்டி எடுத்ததில் அந்த பேக் எலும்பே ஓட்டையாயிடுச்சுங்க. நடுவில் இருக்க எலும்பு மட்டும்தான் தெரிஞ்சிச்சு. நான் அழமாட்டேன். நான் அந்த பேக் எலும்பு மட்டும்தான் தெரிஞ்சுது. எங்கள் அப்பாவால் திரும்ப கூட முடியலங்க ஒரு கட்டத்தில். அப்போ எங்கள் அம்மா அதுக்குள்ளே கையை விட்டு நோண்டி ஒரு மாதிரி உண்மையாகவே அதெல்லாம் பண்ணிட்டு யாராலையும் சாப்பிட முடியாதுங்க. அது எல்லாத்தையும் கொஞ்சம் கூட மூஞ்சி சுளிக்காமல் அந்த வேலையை பார்த்தாங்க எங்கள் அம்மா. காலில் எலும்பெல்லாம் நான் பார்த்துருக்கேங்க. எங்கள் அப்பாவோட காலில் எலும்பு மட்டும் இருக்கும், இவ்வளோ பெரிய சதை ஓப்பனில் இருக்கும். அதெல்லாம் கூடவே இருந்து பார்த்துட்டு சாப்பிட்டு தைரியமாக இருக்கிறதுலான்றதெல்லாம் லேசுப்பட்ட விஷயம்லாம் இல்லைங்க. எங்கள் அம்மா அதெல்லாம் பண்ணாங்க. உண்மையாகவே எங்கள் அம்மா கிடைக்க எங்கள் அப்பா ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கணுங்க. இதில் என்னென்னா, எங்கள் அப்பா ஒரு சின்ன ஒரு டேப்லெட்டாக இருக்கட்டும், ஒரு தண்ணியாக இருக்கட்டும் கூட எதுவுமே எடுத்து குடிக்க மாட்டாருங்க. சாது தண்ணி எடுத்துகிட்டு வா, சாது மாத்திரை எடுத்துகிட்டு வா, சாது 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 சாதுன்னு வார்த்தைக்கு 300 தடவை அதை சொல்லிக்கிட்டே இருப்பாருங்க. எங்கள் அப்பாவோட பேரை விட எங்கள் அம்மாவோட பேரை எங்கள் அப்பா உச்சரிச்சுக்கிட்டே இருப்பாருங்க. இப்போ எப்படி இருக்காருன்னு தெரியல எங்கள் அப்பா. என்ன சொல்கிறது, ஆயிரம் இருந்தாலும் ரெண்டு பேரும் எங்கள் அப்பா அசிங்க அசிங்கமாக திட்டுவாருங்க எங்கள் அம்மாவை. ஒரு நாள் கூட எங்கள் அம்மா திருப்பி ஏ என்னையா அப்படியா எப்படியா திட்டுவாங்களே தவிர்த்து கொஞ்சம் கூட அந்த புருஷன் பொண்டாட்டின்ற அந்த அன்பு பாசம்லாம் வந்து உண்மையாகவே அது முன்னால் இருக்கிற ஜோடிக்கிட்ட தான் இருக்கும் போல். இப்போ இருக்க கண்டிப்பாக சொல்கிறேன், என் வீட்லேயே அது கிடையாதுங்க. எப்படி அவங்க இந்த இதை கொண்டு போனாங்கன்னு எனக்கு தெரியல. நிறைய விஷயங்கள் எங்கள் அம்மாகிட்ட இருந்து நான் கற்றுக்க வேண்டியது இருக்குது. இன்னொன்று என்னென்னா, கடைசி நேரத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அப்பா அந்த 7 மாதம் வனவாசம் மாதிரி போயிட்டு வந்தாங்கல்ல, அந்த இடத்துல யாரு எந்த ஒரு சொந்த பந்தமும் வரலன்னு நிஜமாவே ஃபீல் பண்ணாரு. நம்பர் 1ங்க. நம்பர் 2 என்ன அப்படின்னா, அப்பா வந்து பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ சாப்பாடு தாங்க சாப்பிட்டாங்க. ஒரு சில டைம் வேணால் வீடு சாப்பாடு சாப்பிட்ருப்பாங்க. அந்த 7 மாதமும் சொல்கிறேன், எங்கள் அம்மா கையேந்தி நின்னதை நான் பார்த்தேங்க. கையேந்தி நின்று அந்த இஎஸ்ஐ சாப்பாடு தாங்க. ஏன்னா அப்பாவுக்கு சுகர் இருக்கனால அப்பா அங்கே இருக்க சாப்பாடு தாங்க சாப்பிட்டாக வேண்டிய சூழ்நிலைன்றது மட்டும் இல்லை, வீட்டில் செஞ்சுருந்தா கண்டிப்பாக சாப்பிட்ருப்பாங்க. அந்த ஒரு அப்பாவுக்கு ஒரு திருப்தியாக சாப்பாடு போட்டு அனுப்ப முடியலையேன்ற வருத்தம் கண்டிப்பாக இருக்குங்க. ஏன் ஒரு மகளை நீ அதை செய்யலை அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க, கேட்டிருக்கலாம் இந்த இடத்துல. அதுக்கு நான் இந்த பதிவை சொல்லிடுறேன். கடந்த 2 மாதம் நான் செஞ்சேங்க. செஞ்சுட்டு எங்கள் அம்மா கிட்ட ஒரு கோவம் வரும்ல, எனக்கும் எங்கள் அம்மாக்கும் சின்னதாக ஒரு கிளாஷ் ஆச்சுங்க. அந்த இடத்துல நான் சொன்னேன், நான் ஏன் செய்யணும், நான் செய்ய முடியாது, நான் என் வீட்லேயும் திட்டு வாங்கிட்டு நான் உனக்கு செய்யணுமா அப்படின்னு அந்த கோவத்தை, கேவலமான கோவத்தை நான் வெளிப்படுத்தினேங்க அந்த இடத்துல. நிஜமாக சொல்கிறேன், எங்கள் அப்பா என்ன சொல்கிறது, நாங்கள் இல்லாமல் சாப்பிட மாட்டார், நாங்கள் இல்லாமல் பண்ண மாட்டாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் எங்கள் அப்பாவுக்கு ஒரு வேளை சோறு போடு, நல்ல சோத்தை போட்டு அனுப்பலையே அப்படின்ற மன வருத்தம் இருக்குங்க. எதை வேணால் நான் மன்னிப்பேன், என் அப்பாவுக்கு சோறு போடாமல், நல்ல சோத்தை போடாமல் அமிச்சதில் என்னையே நான் மன்னிக்க மாட்டேங்க. கோவம் ஆயிரம் இருக்கட்டும், ஆயிரம் போட்டும் ஆயிரம் வரட்டும், திரும்ப யாருமே இந்த உலகத்தில் வரப்போகிறது இல்லைங்க. பெத்த தாய் தகப்பனுக்கு நல்ல சோத்தை போட்டு அனுப்புங்க. யாருமே எதுவுமே எடுத்துட்டு போக போகிறது கிடையாது. இந்த உடம்பு கூட நமக்கு சொந்தம் இல்லைங்க. ப்ளீஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு ஐயோ இந்த பொண்ணு ரொம்ப சீன் போடுது இந்த சின்ன விஷயத்துக்குலாம் அப்படின்னு கிடையவே கிடையாதுங்க. இதனால எனக்கு ஒரு ரூபா, என் அப்பாக்காக எனக்காக ஒரு ரூபா எனக்கு எதுவுமே வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு வயசானவங்க வீட்டில் இருக்காங்கன்னா கொஞ்ச நாளைக்கு தாங்க நம்ம கூட இருக்க போகிறாங்க, நிறைய நாள் நம்ம கூட இருக்க போகிறது இல்லை. நல்ல சாப்பாடு தாங்க நம்மளால போட முடியும். அது ஏன்னா நம்ம அந்த சாப்பாடு சாப்பிட தானங்க செய்கிறோம். அதை கொடுத்துருங்க, கொடுக்காம விட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் ஃபோட்டோ முன்னாடி நிறைய நிறைய அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி வைக்கிறதுல ஒரு ஒரு பிரோஜனமும் இல்லைங்க. அப்புறம் தேர்ட் ஒன் என்ன அப்படின்னா, எங்கள் அப்பா அந்த காலோட இருந்திருக்கலாம். அதாவது இப்போ வயசானவங்க ரெண்டே பேர் தான், என் அம்மாவும் அப்பாவும் மட்டும்தான் தனியாக இருக்காங்க. சந்தோஷமாக வாழ்ந்துருக்கலாம். ஏன்னா என் தம்பி ஒரு ஸ்டேஜில் இருக்கான், நானும் ஒரு ஸ்டேஜில் இருக்கேன். ஸோ அவங்க ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக இருக்க தருணம். ஸோ இந்த டைமில் அவங்க காலும் கையும் நல்லா இருந்திருந்ததுன்னா ரெண்டு பேருமே சந்தோஷமாக உண்மையாகவே நிறைய இடத்துக்குலாம் எங்கள் அப்பாவெல்லாம் அனுப்பி பார்க்கணும், அழகு பார்க்கணும்னு நினச்சேங்க. அதெல்லாம் முடியாமல் போச்சு. பட் ஆனால் என் அப்பா நிறைய விஷயங்களை வந்து எல்லார்கிட்டையும் சொல்லி வளர்த்துருக்காரு. பட் நாங்கள் எல்லாம் நல்ல நிலமையில இருக்கும்போது எங்கள் அப்பா கொஞ்சம் போல்டாக இல்லாமல் போனாரே, எங்கள் அப்பாவுக்கு ஏன் அந்த நோய் வந்துச்சு, எங்கள் அப்பா ஏன் இப்படி உடஞ்சி போனாங்க? உண்மையாகவே சொல்கிறேன், எவ்வளோ பெரிய மனிதராக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன நோயாக வந்துருச்சுன்னா அந்த வீட்டில் கண்டிப்பாக சொல்கிறேன், எல்லாருமே ஒரு கை கொடுத்து அவங்கள தூக்கி விடுங்க. அதுக்கப்புறம் அவங்க போனதுக்கப்புறம் ஐயோ போயிட்டாங்களே, ஐயோ நம்ம இதை பண்ணியிருக்கலாமே, ஐயோ நம்ம இதை செஞ்சிருக்கலாமேன்னு சொல்கிறதெல்லாம் மிகப்பெரிய தவறு. ஓப்பனாக சொல்கிறேன், என் தம்பி கடைசி காலத்தில் என் தம்பி நான் எதிர்பார்க்கவே இல்லை அவன்கிட்ட இந்த விஷயத்த. என் அப்பா எங்கள் அம்மா ஒரு ஃபோன் பண்ணுவாங்க, வாடா வந்து தூக்கி போடு, அப்பாவை தூக்குறதுக்கு வாடா. ஏன்னா எங்கள் அப்பா கொஞ்சம் வெயிட் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தூக்கவே முடியாதுங்க. என் தம்பி தாங்க 10 தடவை, அவனுக்கு ஆல்ரெடி முதுகில் ஒரு பெயின் இருக்குது, ஒரு சின்ன பிள்ளையில ஊசி போட்டிருக்காங்க எனக்கு தெரியும். அவனுக்கு அந்த ஊசி போட்டதுலேருந்து அவனால் அந்த மூச்சு விடும் போதெல்லாம் அவன் ரொம்ப திணறுவான். ரொம்ப அவனை முதுகில் யாராவது லைட்டாக அடித்தா கூட அவன் ஒரு மாதிரி கஷ்டப்படுவான். நான் அதை பார்த்துருக்கேன். அந்த குழந்தை என் அப்பாவை தூக்கும் போது ஷோல்டர்லாம் வச்சு தூக்கியிருக்காங்க. நானாவது தூரமாக இருந்து பார்த்துருக்கேன் என் அப்பாவை, அவன் கூடவே இருந்து பார்த்துருக்கான். அவனுக்கு எவ்வளோ பெரிய மன உளைச்சலை தரும்ன்றது என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஒரு தகப்பனுக்கு ஒரு மகனாக அவன் என்ன பண்ணணுமோ கரெக்டாக பண்ணாங்க.
நான் உண்மையாகவே இந்த இடத்துல நான் அவனுக்கு நான் நன்றி சொல்லியே ஆகணும். ஒரு அக்காவா நான் சொன்னேன், என் அப்பாவை நல்லபடியாக பார்த்து அமுச்சு விட்றா அப்படின்னு சொன்னேன். அந்த வார்த்தையை அவன் காப்பாத்தினானா இல்லை அவன் அப்பாவுக்கு செய்யணும்னு செஞ்சானான்றதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போ வரைக்கும் நான் என் தம்பிகிட்ட பேசல, பேசணும். இதோ அம்மா வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன். அம்மா கூட இருக்கிறது தான் சரி. அப்பா நான் இந்த லீவ்ல சொன்னேன் எங்கள் அப்பா கிட்ட ஒரு 2 டேஸ் முன்னாடி சொன்னேன், அப்பா நான் வரேன், நான் இந்த 10 நாள் லீவ்ல உங்க கூட வந்து இருக்கேன்ப்பா அப்படின்னா சரிம்மா அப்படின்னாரு. இன்னொன்று லாஸ்ட் தருணம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த தருணத்தை நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, அப்பா வந்து என்ன பண்ணாங்க, 17th அன்னைக்கு கடவுள்கிட்ட போக போகிறாங்க அப்படின்னா 16th அன்னைக்கு எனக்கு வந்து காலையில் ஃபோன் பண்ணுறாங்க எங்கள் அம்மா. மத்தியானத்துக்கு மேலே ஃபோன் பண்ணுறாங்க, அம்மா அப்பா உன்னை பார்க்கணும்னு சொல்கிறாங்கம்மா. எப்போவுமே எங்கள் அம்மா அழுதுகிட்டே கால் பண்ணுவாங்க, உங்கள் அப்பாவுக்கு உடம்பு முடியல வாம்மா, உங்கள் அப்பாவுக்கு இது பண்ணணும் வாம்மான்லாம் சொல்லுவாங்க. நான் சொல்வேன், என்னம்மா எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே துடு துடுன்னு கிளம்பி ஓடுவேன். ஆனால் எங்கள் அம்மா அன்னைக்கு 16ஆம் தேதி மத்தியானத்துக்கு மேலே கால் பண்ணுறாங்க, அம்மா வாம்மா, அப்பா உன்னை பார்க்கணும்னு சொல்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன எப்போவுமே அழுதுகிட்டு தான் ஃபோன் பண்ணுவாங்க எங்கள் அம்மா. ஆனால் அன்னைக்கு எங்கள் அம்மா அழலை, நார்மலாக தான் சொன்னாங்க. நான் வீட்டில் இருந்து நான் எப்போவுமே சொல்லுவேன், நான் அப்புறமா வரமா, நான் அப்புறமா வருவேம்மான்ட்டு. உண்மையாக சொல்றேன், அன்னைக்கு குளிச்சுட்டு கிளிச்சிட்டு ரெடியாக உட்காந்துறதுக்கும் எங்கள் அம்மா சொல்கிறதுக்கும் நான் கிளம்பி கரெக்டாக ஒரு 6:30 இருக்குங்க, 6:30, ஆமாம் 6:30 மணி இருக்குங்க சாயந்தரம். நான் கிளம்பி போகிறேன். எங்கள் அப்பா வந்து படுத்துட்டு இருந்தாங்க. எங்கள் அப்பாவுக்கு ஜுரம் அடிக்குதுன்னு சொன்னாங்க. எங்கள் அப்பா போனோடனே நான் இப்படி தொட்டு பார்த்தேன், ஜுரம்லாம் இல்லைங்க, நார்மலாக தான் இருந்தாங்க. என்னம்மா அப்பா நல்லா தானே இருக்காங்க, நீ ஏன் இப்படி பேசுறேன்னு எங்கள் அம்மாவை நான் அந்த இடத்துல திட்டுறேங்க. எங்கள் அப்பாட்ட என்னன்னா, எங்கள் அப்பாவும் நானும் சேர்ந்து உட்காந்து டீ சாப்பிடுவோம் எப்பவுமே. சரி இந்த இடத்துல என்ன பண்ணிட்டேன், அன்னைக்கு என்னன்னே தோணலை, என்னன்னே எனக்கு தெரியலங்க, இது எதிர்ச்சியாக நடந்ததுங்க. கீழே டீ கடையில் தாங்க நாங்கள் டீ சாப்பிடுவோம். எங்கள் வீட்டுக்கு கீழே டீ ஷாப் இருக்குது, டீ கடையில் தான் டீ சாப்பிடுவோம். உடனே அந்த டீயை வாங்கிட்டு நானே போகிறேன். எங்கள் அப்பா நார்மலாக தான் இருந்தாங்க. அப்பா டீ சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டேன். சாப்பிடலாமா அப்படின்னு சொன்னார். அப்பா சூடாக இருக்குது. எங்கள் அப்பா டீ கூட சூடாக குடிக்க மாட்டாங்கங்க. அப்பா டீ சாப்பிடலாமா அப்படின்னு கேட்குறேன். சாப்பிடலாமான்னு சொல்கிறாரு. நான் ஆற்றி எங்கள் அப்பாவுக்கு டீ ஊற்றுறேங்க. எங்கள் அப்பா ஒரு ஒரு வாட்டி டீ குடிக்கும்போது புறக்கேறும்ல, அது ஏறிக்கிட்டே இருக்குது. என்ன சொல்ல வந்தாங்களா என்ன எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் நார்மலாக என்னை பார்த்துக்கிட்டே இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நான் டீ ஊற்றுறேன், குடிச்சிட்டு நான் சரிம்மா சரிம்மான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் என்னப்பா அமைதியாக இருக்க, என்னப்பா ஏதாவது தோணுது? இல்லைம்மா இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு. சரி படுத்துக்கோப்பா, நான் அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு எங்கள் அம்மா சாமி கும்பிட்றாங்க. பால் ஒரு டம்ளர் பால் கொடுக்குறாங்க. அப்பா பால் சாப்பிட்றியான்னு கேட்குறேன், குடிக்கிறேன்னு சொல்கிறாரு. அப்படிலாம் பண்ணவே மாட்டாருங்க. என் கையில் அம்மா நான் பால் குடிக்கிறேம்மா குடுமா அப்படின்னு சொன்னார். நான் ஒரு டம்ளர் பால் குடிச்சாருங்க என் கையால். குடிச்சிட்டு அப்பா என்னங்கப்பா என்னப்பா பால்லாம் குடிக்கிற அப்படின்னு சிரிச்சாரு. எதுவுமே சொல்லலைங்க, அமைதியாக தான் இருந்தார். ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த பால் குடிக்கும் போது அவருக்கு பொறக்கு ஏறவே இல்லைங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் என்ன சொல்கிறது, ஒரு 7, 7:30 இருக்கும். ஆமாம், 7 மணி இருக்கும். சரிப்பா நான் கிளம்புறேன், உனக்கு ஏதாவது வேணுமா சொல்லுப்பா சாப்பிட்றதுக்கு, நான் வாங்கி கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னா, எனக்கு பிரியாணி வேணுமான்னு கேட்டாருங்க. உண்மையாகவே சொல்கிறேன், இந்த இடத்துல ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. எங்கள் அப்பா பிரியாணி சாப்பிடவே மாட்டாருங்க. ஏன்னா அவரோட மனநிலைமை எல்லாமே மாறி இருக்குன்னு எனக்கு புரியுது. எங்கள் அப்பா நான் எப்போ பிரியாணி செஞ்சாலும் என்னை அசிங்க அசிங்கமாக திட்டுவாருங்க. ஏன்னா எங்கள் அப்பா வந்து என்ன சொல்கிறது, பிரியாணின்ற வார்த்தையே எங்கள் அப்பாவுக்கு பிடிக்காது, பிரியாணி சாப்பிடவே மாட்டார். அன்னைக்கு வாயை திறந்து அந்த மனுஷன் பிரியாணி கேட்டாருங்க. நான் என்ன சொல்கிறேன், எப்பா இதான் பிரியாணி சாப்பிட மாட்டேன், இதில் வேறு பிரியாணி வேறு கேட்குறியா, போப்பா நீ அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா வேறு ஏதாவது நான் வாங்கி தரேன், டிஃபன் என்ன வேணும்ப்பா அப்படின்னு கேட்டேன். எனக்கு ரெண்டு கையை காமிச்சு, எனக்கு ரெண்டே ரெண்டு இட்லி வாங்கிட்டு வாம்மா, எனக்கு வேறு எதுவும் வேண்டாம், எனக்கு ஒரு மாதிரி அடைக்கிற மாதிரி இருக்குமா, எனக்கு வேணாம்மா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, 2 இட்லி வாங்கி கொடுத்துட்டு எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு சரிம்மா ஊட்டுமான்னு சொல்லிட்டு நான் போயிட்டேங்க. சாப்பிட்டாருன்ற செய்தியும் வந்துச்சுங்க. வேறு எதுவுமே இல்லைங்க, நார்மலாக தாங்க படுத்து தூங்கினாங்க. காலையில் எழுந்துக்கும் போது ஒரு 4 மணிக்கு எப்போவுமே எங்கள் அப்பா எழுந்துப்பாங்க. 4 மணிக்கு எழுந்து எங்கள் அம்மாவோட குரல் தான், சாது எங்கே இருக்க, சாது டீ வேணும்னு கேட்டிருக்காங்க. எங்கள் அம்மா வந்து இல்லை என்னப்பா இப்போ தானேப்பா தூங்கினேன் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. சரி சரி கொஞ்ச நேரம் கழிச்சு நான் போட்டுறேன் அப்படின்னு இருக்காங்க. சரிப்பா அப்படின்ட்டு எங்கள் அப்பா தூங்கியிருக்காங்க. காலையில் ஒரு என்ன சொல்றது, ஒரு 8, 8:30 இருக்கும். அவ்வளோ நேரம் தூங்கிட்டே தான் இருந்தாங்க. அவ்வளோ நேரம் தூங்க மாட்டாங்கன்னு எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி என் தம்பியை வர வச்சிருக்காங்க. தூக்கி சேரில் உட்கார வச்சிருக்காங்கங்க. இவ்வளோதான் நடந்துச்சு. தூக்கி சேரில் வீல் சேரில் உட்கார வச்ச உடனே அப்பா அம்மாவை பார்த்து 2 சொட்டு கண்ணீர் விட்டுருக்காங்க. இது மட்டும்தாங்க அவர் கடைசியாக பண்ண வேலை. உண்மையாகவே சொல்கிறேன், நான் அந்த தருணத்தில், அதாவது முன்னாடி நாள் வீட்டுக்கு மட்டும் நான் போகாமல் இருந்திருந்தேன்னா, அந்த இடத்துல நான் எங்கள் அப்பா கேட்டு நான் வாங்கி கொடுக்காம இருந்திருந்தேன்னா, அதை விட இந்த உலகத்தில் நான் சாகுற வரைக்கும் அந்த விஷயத்துக்காக என்னை நான் மன்னிச்சே இருந்திருக்க மாட்டேங்க. அதனால தான் சொல்கிறேன், திரும்ப யாருமே எந்த ஒரு விஷயத்துக்காகவும் வரப்போகிறதும் கிடையாது. செத்துட்டா நம்ம திரும்ப இந்த உடம்பே நமக்கு சொந்தம் இல்லைங்க. அந்த சொந்தம் இல்லாத உடம்புக்காக நம்ம எங்க எல்லார்கிட்டையும் சண்டை போடுறோம், எல்லார்கிட்டையும் நம்ம எங்க வேண்டாம் வெறுப்பா பழகுறோம். எதுவுமே வேண்டாம் ப்ளீஸ். நான் எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான், எல்லாருமே ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமா இருங்க. எவ்வளோ மன உளைச்சல்ல இருந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் ஒரு 10 நிமிஷம் தனியாக உட்காந்துட்டு அடுத்த கொஞ்ச நேரம் போய் அவங்கக்கிட்ட பேசுங்க. யாருமே திரும்ப அதே உடம்பு, அதே ஆள்கிட்ட, அதே சண்டையோட, அதே வெறுப்போட நம்ம இருக்க போகிறது இல்லைங்க. எல்லாருமே இருக்க போகிறது கொஞ்ச நாள் தாங்க. நேற்று எங்கள் அப்பா என் கையை பிடிச்சாருங்க, பேசினாருங்க. இன்னைக்கு என் அப்பா என்கிட்ட இல்லைங்க. அதனால தான் சொல்கிறேன், திரும்ப இந்த வேல்யூபிளான டைம் நமக்கு யாருக்குமே வரப்போகிறது இல்லைங்க. தயவு செஞ்சு எல்லார்கிட்டையும் நான் கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான், யாருக்கிட்ட சண்டை போட்டிருந்தாலும் தயவு செஞ்சு போய் பேசிடுங்க, சந்தோஷமாக இருங்க. வாழ்க்கையும் திரும்ப இதே உலகத்தில் இதே மனிதர்களாக இதே உலகத்தில் யார்கிட்டயுமே நம்ம போய் பேச போகிறதும் கிடையாது, சண்டை போட போகிறதும் கிடையாது. என் ஃபேமிலி இப்போ நேற்று எங்கள் அப்பாவோட தருணத்தில் எல்லாருமே வந்திருந்தாங்க. எங்கள் அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டிருந்திருப்பாரு. இருக்கும் போது வந்திருந்திருக்கலாம், எனக்கு அந்த சின்ன ஆசை இருந்துருந்துச்சு. இல்லாத போது எல்லாருமே வந்திருந்தாங்க. எங்கள் அப்பா உண்மையாகவே மேலே இருந்து பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. எங்கள் அப்பா இந்த இடத்துல ரொம்ப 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 கஷ்டப்பட்டு போயிருக்காரு. மேலே போயாவது அவருக்கு அந்த சொர்க்கமான வாழ்க்கை கிடைக்கணுன்றது தான் நான் இந்த பிள்ளையார் அப்பா கிட்ட வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக சொல்கிறேன், என் அப்பா மாதிரி எல்லார் அப்பாவும் அவங்கவுங்களுக்கு ஹீரோ தான். ஆனால் என் அப்பா எப்போவுமே எனக்கு ஹீரோ தான். என் அப்பா மாதிரி யாருமே கிடையாதுங்க. என் அப்பா அசிங்க அசிங்கமாக திட்டுவார் தான், ஆனால் அந்த அசிங்கத்துலேயும் ஒரு ஹாப்பினஸ் இருந்துச்சு, ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. என் அப்பா இந்த உலகத்தில் ரொம்ப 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 கஷ்டப்பட்டாரு. இந்த கஷ்டம் மேலே இருக்காது. எங்கள் அப்பாவுக்கு மேலே போய் கால் கிடச்சிருக்கும். என் அப்பா சந்தோஷமாக தான் இருப்பாருன்ற நம்பிக்கையோட, அப்பா நீங்கள் எங்கேயுமே இல்லை, எப்போவுமே நீங்கள் என்கிட்ட தான் இருக்கீங்க, என் கூட தான் இருக்கீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், உன்னை எந்த இடத்துலையும் நான் மறக்க மாட்டேன்ப்பா. என்ன சொல்கிறது, அம்மாவும் சரி, அம்மாவை மட்டும் கூப்பிட்றாதப்பா, அம்மா கூட எங்கள் கூட இருந்து வரட்டும்ப்பா. சாது சாது சாதுன்னு கூப்பிடாதப்பா, வேணாம்ப்பா. ஏன்னா உன்னைய ரொம்ப பார்த்துருச்சு, சரியா? அம்மாவை நாங்கள் எல்லாரும் பத்திரமா பார்த்துக்குறோம்ப்பா, நீ மேலே சேஃபாக இருப்பா, சரியா? நான் இதை வந்து ஏன் அழாமல் சொன்னேன் அப்படின்னா, என் அப்பாவுக்கு நான் அழுதா பிடிக்கவே பிடிக்காதுங்க. என் அப்பாவுக்கு என்கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, நான் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நினைப்பாரு. எவ்வளோ பெரிய விஷயம் வந்தாலும் நீ ஸ்ட்ராங்காக இருக்கணும்டா, நீ தைரியமாக இருக்கணும்டா. என்கிட்ட எங்கள் அப்பா கடைசியாக ஹாஸ்பிட்டலில் பேசின வார்த்தை என்ன அப்படின்னா, எந்த விஷயம் நடந்தாலும் தைரியமாக இரு, போல்டாக நில்லு, ரெண்டு பசங்களை பார்த்துக்க. இதுதான் என் அப்பா ஹாஸ்பிட்டலில் சொன்ன வார்த்தை. கண்டிப்பாக நான் உனக்காக செய்கிறேன்னு கண்டிப்பாக செய்வேன்ப்பா. நான் உன்னை என்றைக்குமே மறக்க மாட்டேன். I love you, love you, love யூப்பா. Thanks for வாட்சிங்.